ஓம் சரவணபவ.
எனது உளம் கனிந்த வணக்கங்கள். லண்டனில் வசிக்கும் திருமதி புவனேஸ்வரி நடராஜா உங்களுடன் சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்கிறேன். உலக நன்மைக்காக சைவ பெருநெறி அன்புதான் சிவநெறி என்பதை உணர்த்தும் குடும்ப நன்மைகளுக்காக நடைபெறும் ஓம் சரவணபவ என்னும் மகா மந்திரம் ஓதுதல், உச்சாடனம் செய்தல் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. உலக இந்து சமய கலாச்சார மையமும் Sivasri Anna இணையதளமும் இணைந்து வழங்கும் ஓம் சரவணபவ மகா மந்திரம் கற்பிக்கும் உயர்ந்த செயல் பதிமூன்று பன்னிரண்டு சனிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு சங்கல்பம் செய்ததுடன் ஆரம்பமாகி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உலகம் முழுவதும் பத்து நாடுகளுக்கு மேலாக பக்தர்கள் ஆங்காங்கே தங்கள் வீடுகளில் இருந்தவாறே இந்த மகா மந்திரம் ஓதுதலை செய்யலாம், செய்தும் வருகின்றார்கள். மந்திரம் என்றால் மந்த் பிளஸ் திர, நினைப்பவர்களை காப்பாற்றுவது என்று பொருளாகும். அதிலும் ஓம் என்னும் பிரணவத்துடன் ஆறு எழுத்து மந்திரமாகிய சரவணபவ இணைகின்ற போது மிக விசேட பயன்களை பலன்களை தரும். முருகனுக்கு ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருப்பினும் சரவணபவ என்னும் நாமமே மந்திரமாகி சடாட்சர மந்திரம் ஆகிறது. இதை ஜபிக்கும் போது கலியுக வரதனாகிய கந்தனின் உன்னத அருள் ஓதுபவர்களுக்கும் உலகத்துக்கும் கிடைக்கும். அருணகிரிநாதரின் நாவில் முருகன் வேலால் எழுதியதும் சரவணபவ என்னும் நாமமே. இதுவே முத்திக்கொரு வித்து. இதனையே அருணகிரிநாதர் தனது முதல் திருப்புகழ் முத்தை திரு பத்தி திருநகையில் சரவணபவ மந்திரம் முத்திக்கொரு வித்து என்று குறிப்பிடுகின்றார். ஓம் என்னும் பிரணவத்தின் பொருள் தெரியவில்லையே என படைத்த தொழில் செய்கின்ற பிரமதேவனை குட்டி சிறையில் அடைத்த பெருமான் தந்தைக்கு பிரணவத்தின் பொருளை உபதேசித்து தகப்பன் சுவாமியானார். இந்த மகா மந்திரம் உலகம் முழுவதும் எத்தனையோ குரு சீட பரம்பரையையும் உருவாக்கி இருக்கிறது. ஆகவே ஐம்பத்தொரு தினங்கள் தைப்பூசத்தை முன்னிட்டு இடம்பெறும் இந்த மகா மந்திர ஜபத்தில் ஓதலில் அனைவரும் இணைந்து உன்னத பேரருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த நன்முயற்சியை ஏற்பாடு செய்த பிள்ளையார்பட்டி வித்தியார்த்திகளையும் Sivasri Anna இணையதள குழுவினரையும் மிகவும் பாராட்டி வாழ்த்தி வணங்கி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். புவனேஸ்வர பாடம்.
திருச்சிற்றம்பலம். முத்தைத் திருபத்தை திருநகையத்திக்கிற சக்தி சரவண முத்தை கொருவித்து குருவர என ஓதும் முட்கட்பரமன்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்தி முவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலதக்க கணதொடு ஒத்த கிரிமத்தை பொருதொடு வட்டப்பகல் வட்டத்தியடியில் இரவாக பக்தர் கிரகத்தை கடவிய பச்ச புயல் மெச்சத்தகு பொருள் பச்சத்தொரு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் எத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுதாட தொக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமித குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புத புக்கு பொடியன முதுகுகை கொட்புற்றள நட்பற்ற உணர வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பருவல பெருமாளே.